ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், செய்தி மக்கள் தொடர்பு துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். பர்மனன்ட் government job தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயிட்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ தமிழக அரசுலேருந்து பாருங்கள், செய்தி மக்கள் தொடர்பு துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து விட்டுருந்தாங்க. அதுக்கான வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தோன்னா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து விட்டுருக்காங்க. மாவட்ட வாரியாக அந்த Notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, பிறந்த தேதி, பாலினம், ஸோ தேசியம், இனம், இந்த மாதிரி உங்களோட முகவரியிலேருந்து, கல்வி தகுதியிலேருந்து இது எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். அது எல்லாம் இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த தூத்துக்குடி அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து எயிட்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா, நூலகர் மற்றும் காப்பாளருங்கிற கேட்டகரி தான் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சேலரி வந்து உங்களுக்கு வந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், இன சுழற்சி அடிப்படையில் உங்களுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பணியமர்த்தப்படும் இடம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங்குமே வந்து இருக்க போகுது. கல்வி தகுதினா நீங்கள் டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் உங்ககிட்ட வந்து சிஎல்ஐஎஸ் இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அதாவது நீங்கள் certificate in library and information சயின்ஸ்க்கான certificate நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வயது வரும்போது பார்த்தோன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நீங்கள் பிசி எம்பிசிலலாம் வரீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி கேட்டகரியில் இருக்கிறீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.